Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு நியூயார்க்குக்கு மட்டும் வந்தார்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சர்வதேச போர் குற்றவியல் நீதிமன்றம் பிறப்பித்த பிடிவாரண்ட் அடிப்படையில் நான் கைது பண்ணுவேன் அப்படின்னு நியூயார்க்கினுடைய சட்டமன்ற உறுப்பினரும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நியூயார்க்கினுடைய ஜனநாயக கட்சியினுடைய மேயர் வேட்பாளருமான ஜொஹரான் மம்தானி தெரிவிச்சிருக்காரு. யார் இவர்? எதற்காக பெஞ்சமின் நெத்தன்யாகுவை கைது பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு? அமெரிக்காவினுடைய அதிபர் donald trump இவரை பார்த்து பயப்படுறதுக்கான காரணம் என்ன? இது எல்லாத்த பற்றியுமே இந்த காணொலியில நம்ம தெளிவாக பார்க்கலாம்.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Zohran Mamdani இன்றைக்கு அமெரிக்காவினுடைய அரசியல்ல மிகப்பெரிய கவனிக்கப்படக்கூடிய ஒரு நபராக இருக்காரு. ஒரு மாநிலத்தினுடைய தேர்தல் மிகப்பெரிய அளவுக்கு வந்து கவனம் பெறக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் அமெரிக்காவினுடைய வர்த்தக தலைநகரான நியூயார்க்கினுடைய மேயர் வேட்பாளராக ஜனநாயக கட்சியினுடைய வேட்பாளராக ஜோஹ்ரான் மம்தானி அறிவிச்சதுக்கு அப்புறமாகவே மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பேசு பொருளாக அமெரிக்கா தாண்டி சர்வதேச அளவில் கவனிக்கப்படக்கூடிய விஷயமா இருக்கு. ஜோஹ்ரான் மம்தானியை பொறுத்த வரைக்கும் இவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்தவரா இருக்காரு. இவருடைய தந்தை குஜராத் மாநிலத்தை சேர்ந்தவர், ஒரு பேராசிரியர் மற்றும் கல்வியாளராகவும் இருக்காரு. இவருடைய தாயார் ஒரு திரைப்பட இயக்குனராகவும் இருக்காங்க. இவருடைய தாயார் வந்து ஒடிசா மாநிலத்தை சேர்ந்தவங்க. இவங்க ரெண்டு பேருக்குமே திருமணமாகி முதல்ல வந்து உகாண்டாவுக்கு போறாங்க. உகாண்டாவில் தான் ஜோஹ்ரான் மம்தானி வந்து பிறக்கிறாரு. அதன் பிறகு அவங்களுடைய குடும்பம் தென்னாப்பிரிக்காவுக்கு போறாங்க. ஜோஹ்ரான் மம்தானியினுடைய தந்தை வந்து சவுத் ஆப்பிரிக்காவினுடைய கேப்டவுன் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியராக பணியாற்றுறாரு. அப்போவே பார்த்தீங்கன்னா ஜோஹ்ரான் மம்தானி வந்து அங்க இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்துல தான் முதல்ல அவருடைய ஆரம்ப கல்வியை வந்து பயின்றாரு. அப்பொழுதே வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மக்களை அவர் வந்து சந்திக்கிறாரு. அது கருப்பின மக்களாக இருக்கட்டும், அல்லது வெள்ளையின மக்களாக இருக்கட்டும், அல்லது இந்திய வம்சாவளியை சேர்ந்த நிறைய பேருமே தென்னாப்பிரிக்காவில் இருக்காரு. அதன் பிறகு ஜோஹ்ரான் மம்தானிக்கு வந்து ஒரு எட்டு வயது ஆகும் பொழுது குடும்பம் முழுவதுமே வந்து நியூயார்க்ல வந்து செட்டில் ஆறாங்க. செட்டில் ஆனதுக்கு அப்புறமா அங்கேயும் பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மக்களை சந்திச்சு அங்கேயுமே பல்வேறு விதமான இனக்குழுக்களை அவர் சந்திக்கிறாரு. அதன் பிறகு அமெரிக்காவில் மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பொருளாதார சுணக்கம் அப்படின்றது ஏற்பட்டது. இந்த பொருளாதார சுணக்கத்தினால பலரும் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டு கடனை வாங்கி திரும்ப கட்ட முடியாத ஒரு நிலைமையில ஆளாயிருந்தாங்க. ஸோ இந்த மாதிரியான மக்களுக்கு வந்து ஆலோசனை வழங்கக்கூடிய ஒரு பணியை வந்து முதல்ல மம்தானி செய்கிறாரு.
அதன் பிறகுதான் வந்து மக்கள் படக்கூடிய இந்த கஷ்டங்களுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்ற அந்த வேரை தேடி அவர் போயிட்டு இருக்காரு. அப்போ இதுக்கெல்லாம் காரணம் வந்து நிதி சார்ந்த மேலாண்மை இல்லாத ஒரு அறிவு வந்து மக்கள் கிட்ட இல்லை அப்படின்றத தாண்டி இதற்கு பின்னாடி அரசியல் ரீதியாகவும் பல்வேறு காரணங்கள் இருக்கு அப்படின்றத மம்தானி புரிஞ்சுக்கிறாரு. அதன் பிறகுதான் அரசியல்ல நம்ம நுழையணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துக்கு வந்தாரு. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு தான் மம்தானிக்கு முதல் முறையாக அமெரிக்காவினுடைய குடியுரிமையே கிடைக்குது. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்க குடியுரிமை கிடைக்கிறதே வந்து ரொம்பவே ஒரு பெரிய ப்ராசஸ். அதனால்தான் இருபது ஆண்டுகள் கழிச்சு மம்தானிக்கு அந்த குடியுரிமைன்றது கிடைக்குது. அதன் பிறகு ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு நியூயார்க்கினுடைய சட்டமன்றத்துக்கு அவர் போட்டியிடுறாரு. அப்பொழுது ஜனநாயக சோசியலிச கட்சியில வந்து அவர் வந்து வேட்பாளராக வந்து இறங்கி முதல் தேர்தலிலேயே மிகப்பெரிய அளவுக்கு வெற்றியும் வந்து பெறாரு. சட்டமன்ற உறுப்பினரா தேர்ந்தெடுக்கப்பட்டதுக்கு அப்புறமா பல்வேறு விதமான கருத்துக்களை வந்து ஜோரன் மம்தானி தொடர்ச்சியா சொல்லிட்டு வர்றாரு. ஜோரன் மம்தானியினுடைய அந்த கருத்தானது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய தீவிர வலதுசாரிகளுக்கு மிகப்பெரிய ஒரு எரிச்சல் ஊட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. ஜோரன் மம்தானியை பொறுத்த வரைக்கும் அவர் பாலஸ்தீனத்தை ஆதரிக்கக்கூடிய ஒரு நபரா இருக்காரு. இஸ்ரேலினுடைய அந்த இனவாத மதவாத போக்கை தொடர்ச்சியா வந்து கண்டிச்சுக்கிட்டே வந்திருந்தாரு. இதை தாண்டி அவர் ஏற்கனவே ஜனநாயக சோசலிச கட்சியில இருந்ததுனால பல்வேறு விதமான இடதுசாரி கருத்துக்களை வந்து அவர் வந்து தொடர்ச்சியா சொல்லிட்டு வந்தாரு. இந்த ஒரு விஷயம் அப்படின்றது அமெரிக்க அரசியல்ல வந்து கொஞ்சம் மாற்று ஒரு சிந்தனையா தான் இருக்கு. ஏன்னா ஜனநாயக கட்சியா இருக்கட்டும் அல்லது குடியரசு கட்சியா இருக்கட்டும், இவங்க ரெண்டு பேருமே முதலாளித்துவ கட்சியாகத்தான் இருக்காங்க. ஆனால் ஜனநாயக கட்சியை பொறுத்த வரைக்கும் இடதுசாரி மனநிலையில் இருக்கக்கூடிய சிலர் வந்து அங்க பயணிக்கிறாங்க. ஏன்னா குடியரசு கட்சியை பொறுத்த வரைக்கும் தீவிர வலதுசாரிகள் தான் அங்க அதிகமா இருக்காங்க. இந்த நிலையில தான் வந்து வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நவம்பர் மாதத்துல நியூயார்க் நகரத்தினுடைய மேயர் தேர்தல் அப்படின்றது நடைபெறுது. இந்த நிலையில தான் ஜோரன் மம்தானி ஜனநாயக கட்சியில சேர்றாரு. ஜனநாயக கட்சியில சேர்றது மட்டும் இல்லாம இந்த நியூயார்க் தேர்தலையும் போட்டியிடணும் அப்படின்ற ஒரு முடிவும் வந்து எடுக்கிறாரு. ஆனால் அவருக்கு பல்வேறு விதமான ஒரு போட்டிகள் வந்து அவருடைய கட்சியிலேயே வந்து இருக்கு. அந்த போட்டியெல்லாம் தாண்டி தான் அவர் ஜனநாயக கட்சியினுடைய மேயர் வேட்பாளராக வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாரு. ஆனாலும் ஜனநாயக கட்சியில பல்வேறு விதமான மாற்று கருத்துக்களையும் அவர் தொடர்ச்சியா வச்சுக்கிட்டு வந்தார். இந்த நிலையில தான் மம்தானிய மேயர் வேட்பாளராக அறிவிச்சதுக்கு அப்புறமா அமெரிக்க அதிபர் donald trump ஒரு கடுமையான விமர்சனத்தை வைக்கிறாரு. அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நூறு சதவீத கம்யூனிச பைத்தியக்காரன் அப்படின்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. இதை தாண்டி இறுதியா நான் என்ன நடக்கக்கூடாது அப்படின்னு நினைச்சனோ அது நடந்துருச்சு. ஜனநாயக கட்சிக்காரங்க எல்லையை மீறிட்டாங்க. நூறு சதவீத கம்யூனிச பைத்தியக்காரனான மம்தானிய ஜனநாயக கட்சியினுடைய உட்கட்சி தேர்தலில் வெற்றி பெற்றிருப்பது மிகப்பெரிய ஒரு ஆபத்தான விஷயம் அப்படின்றத ட்ரம்ப் வந்து அறிவிக்கிறாரு. இதற்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கும் பொழுது, மம்தானி அறிவிச்சிருக்கக்கூடிய சில வாக்குறுதிகள் அதுதான் ட்ரம்ப்புக்கும் சரி அல்லது அங்க இருக்கக்கூடிய தீவிர வலதுசாரிகளுக்கும் சரி மிகப்பெரிய அளவுக்கான அதிர்ச்சி வந்து ஏற்பட்டிருக்கு. சரி, மம்தானி கொடுத்த அந்த வாக்குறுதி என்ன அப்படின்றத நம்ம ஒவ்வொன்றா பார்ப்போம். முதல்ல அவர் கொடுத்த வாக்குறுதி என்னன்னா, வீடுகளினுடைய வாடகையை உயர்த்தாம நான் பார்த்துக்கிறேன் அப்படின்றது. ஏன்னா நியூயார்க் நகரத்தை பொறுத்த வரைக்கும் உலகத்திலேயே அதிகமான ஒரு லிவிங் காஸ்ட் இருக்கக்கூடிய ஒரு நகரமா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு கம்பார்ட்மெண்ட் அப்பார்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது ரொம்பவே ஒரு சின்ன அறை மட்டும்தான் இருக்கும். ஆனா அந்த சின்ன அறையிலேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஆயிரம் டாலருக்கு மேல அங்க இருக்கக்கூடிய மக்கள் வந்து கொடுத்துக்கிட்டு வராங்க. அப்போ இதை வந்து நான் கட்டுப்படுத்துவேன் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் வந்து ஜோஹ்ரான் மம்தானி தெரிவிச்சிருக்காரு. அடுத்ததா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய இலவச பேருந்து மாதிரி அங்கேயும் வந்து இலவச பேருந்துகள் அப்படின்றத நான் உருவாக்குவேன் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாரு. இது மட்டும் இல்லாம எல்லா குழந்தைகளுக்குமே பாதுகாப்பு மற்றும் பராமரிப்பு வந்து அரசே செய்யும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காரு. நம்ம ஊர்ல எப்படி நியாய விலை கடை அப்படின்னு ஒண்ணு இருக்கோ அதே மாதிரி நியூயார்க்லயுமே நான் நியாய விலை கடையை வந்து திறப்பேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. மக்களுக்கு அரசே மிக குறைந்த விலையில வீடுகள் வந்து கட்டித்தரப்படும் அப்படின்றதையும் வந்து மம்தானி குறிப்பிட்டிருக்காரு. இந்த வாக்குறுதிகள் எல்லாமே நிறைவேற்றுறதுக்கு கிட்டத்தட்ட பத்து பில்லியன் அமெரிக்க டாலர் செலவாகும். கிட்டத்தட்ட இந்திய மதிப்புல ஒரு எண்பத்தாறாயிரம் கோடி ரூபாய் செலவாகும். இந்த வாக்குறுதிகள்லாம் எப்படி நீங்க நிறைவேற்றுவீங்க அப்படின்னு சொல்லி மம்தானியை நோக்கி ஒரு கேள்விகள் கேட்கப்படுது. அதுக்கு மம்தானி சொல்ற விஷயம் என்னன்னா, நியூயார்க்கை பொறுத்த வரைக்கும் ஏகப்பட்ட கோடீஸ்வரர்கள் இருக்காங்க. கோடீஸ்வரர்கள்னா வெறும் ஒரு கோடிக்கு மேல இருக்கிறவங்க கிடையாது. கிட்டத்தட்ட எட்டாயிரம் கோடிக்கு மேல சொத்து இருக்கக்கூடிய பணக்காரர்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட நூத்துக்கணக்கான நபர்கள் இருக்காங்க. அந்த நபர்கள் கிட்ட இருந்து நான் வரியை வசூலிச்சு அது ஏழை மக்களுக்கு நான் கொடுப்பேன் அப்படின்றத சொல்லியிருக்காரு. இதுதான் மிகப்பெரிய அளவுக்கு வந்து அந்த இடத்துல வந்து ஒரு ஆச்சரியமா பார்க்கப்படுது. ஏன்னா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அங்க பொதுத்துறை நிறுவனங்கள் அப்படின்றதே வந்து ரொம்பவே கம்மியா இருக்கு. அப்போ மம்தானியினுடைய இந்த பேச்சானதுதான் கம்யூனிச பைத்தியக்காரன் அப்படின்னு ட்ரம்பினுடைய வாயில சொல்றதுக்கான ஒரு முக்கியமான ஒரு காரணமா அமைஞ்சிருக்கு. வெறும் கம்யூனிசக்காரன் அப்படின்ற இந்த விமர்சனத்தை தாண்டி மத ரீதியாகவும் இன ரீதியாகவுமே மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல் அப்படின்றது வந்து ட்ரம்பா இருக்கட்டும் அவங்க கட்சிக்காரங்க தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வராங்க. சமீபத்துல மம்தானி வந்து ஒரு காணொலியை வெளியிடுறாரு. அவர் வந்து ஒரு உணவை சாப்பிடுற மாதிரி. அப்போ குடியரசு கட்சியை சேர்ந்த ஒரு நபர் வந்து குறிப்பிடுறாரு, இது என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை, இது வந்து மூன்றாம் உலக நாடுகள்ல வந்து செய்யற விஷயம், போய் அங்கேயே போங்க அப்படின்ற மாதிரியான இன ரீதியான தாக்குதலையும் வந்து அந்த இடத்துல செய்யறாங்க. குறிப்பா அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமோபோபியா அப்படின்ற ஒரு விஷயத்த உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினதே அவங்க தான். ஏன்னா இஸ்லாம் மதத்தையே வந்து ஒரு தீவிரவாத மதம், இஸ்லாமியர்கள் என்றாலே தீவிரவாதிகள் அப்படின்ற ஒரு விஷயத்த திரைப்படங்கள்லையும் சரி அல்லது மற்ற சில விஷயங்களையும் சரி அவங்க காண்பிச்சதுனால மம்தானியவும் அதே மாதிரியான ஒரு தாக்குதலுக்கு குடியரசு கட்சியினர் வந்து தொடர்ச்சியா செஞ்சுக்கிட்டு வராங்க.
அதையும் வந்து மம்தானி கடுமையா எதிர்க்கிறாரு. இதை தாண்டி ஒரு நாடு ஒரு குடியுரிமை அப்படின்ற கொடுக்கக்கூடிய ஒரு விஷயம் மத ரீதியாக இருக்கக்கூடாது, அதே போல ஒரு நாடும் மத ரீதியாக செயல்படக்கூடாது. அந்த அடிப்படையில இஸ்ரேலை வந்து ஒரு யூத நாடு அப்படின்றத நான் ஏற்றுக்கொள்ளவே மாட்டேன் அப்படின்றதையும் மம்தானி குறிப்பிட்டிருக்காரு. இதை தாண்டி பாலஸ்தீனத்துக்கு ஆதரவான அமைப்புகள்ல மம்தானி தன்னை ஈடுபடுத்தி கொண்டு பல்வேறு விதமான கருத்துக்களையும் வந்து அவரு குறிப்பிட்டிருக்காரு. இந்த நிலையில தான் சமீபத்துல ஈரானின் மீது அமெரிக்கா நடத்திய தாக்குதலுக்கும் மிகப்பெரிய அளவுக்கான கண்டனங்களை மம்தானி தெரிவிச்சிருக்காரு. இதே போல பெஞ்சமின் நெத்தன்யாகுவை ஒரு போர் குற்றவாளி அப்படின்றதையும் வந்து குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதத்துல சர்வதேச போர் குற்றவியல் நீதிமன்றம் இஸ்ரேலினுடைய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவுக்கு ஒரு பிடிவாரண்ட்டை கொடுத்திருக்காங்க. இந்த அடிப்படையில தான் ஒருவேளை பெஞ்சமின் நெத்தன்யாகு நியூயார்க்குக்கு வந்தாருன்னா நான் கைது பண்ணுவேன் அப்படின்றதையும் ரொம்பவே வெளிப்படையாக அறிவிச்சிருக்காரு. ஸோ மம்தானியினுடைய இந்த ஒரு பேச்சு தான் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய யூத சமூகத்துக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு அச்சமும் வந்து ஏற்பட்டிருக்கு. அதனால தான் அமெரிக்காவினுடைய அதிபரே நேரடியா ஒரு சிட்டியில இருக்கக்கூடிய மேயர் வேட்பாளருக்கு இந்த அளவுக்கு பயப்படுறதுக்கான ஒரு முக்கியமான காரணம். ஆனால் இதுல முக்கியமா நம்ம இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது என்னன்னா, சோரன் மம்தானிக்கு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு ஆதரவு வட்டம் அப்படின்றது நியூயார்க்ல ஏற்பட்டிருக்கு. இந்த அடிப்படையில ஜோரன் மம்தானி வெற்றி பெற்றார் அப்படின்னா முதல் இஸ்லாமியர் மற்றும் முதல் தெற்காசிய வம்சாவளியை சேர்ந்தவர் அப்படின்ற ஒரு சாதனையும் அவர் வந்து படைப்பாரு. ஜோரன் மம்தானி வெற்றி பெறுவாரா? அவரினுடைய இந்த நிலைப்பாடு குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு free.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. E C E with specialization in A I and M L, I O T, robotics and industrial automation.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.